நான் ஆட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு நான் ஆட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு கங்கை நீர் நீராட்சி செய்து வரும் வட காசி விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு கோட்சி பல்லவர்த்தம் குளிச்சோலை தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு கோடும் கோலம் தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு கொடும் கோலாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு ஆறென்றும் என்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாறை தன்னை கூறிக்கும் நிற்கும் போர் மாறி பேர் மாறி கருமாறி ஒரு மாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும்